ஆர்யா சார் வேகமாக போங்க, பேசணும். எல்லாம் உங்களே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப குயிக்காக இறக்கிட்டீங்க சார், யோசிக்கிறதுக்குள்ள குயிக்காக இறக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் தனஞ்சயன் சார், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து சாரோட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். எங்கேயுமே கூப்பிட்டு வரலன்னு சொல்ல முடியாது. பாஃப்டாவில் அப்படி தான் நீ வந்து டீச்சராக வரணும் அப்படின்னாரு. சார் என்ன சார், நானும் இன்னும் ரொம்ப கற்றுக்கணும், அதுக்குள்ளேயும் கூப்பிட்றீங்க அப்படின்னு. பட் அவர் சொன்ன பேச்சு தட்ட முடியாமல் அங்கே போய் அப்புறம் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக ஊருக்கு போகிற ஒரு இது, நான் முந்தா நாளே ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி Ivan Thanthiran Audio Launch வரணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, பசங்க படம் ஃபஸ்ட்டு ஒரு கதையை படிச்சுட்டு ரொம்ப பாராட்டி அதை படமாக பண்ணணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்ததில் தனஞ்சயன் சாருக்கு ஒரு பங்கு உண்டு. அந்த மரியாதை எப்போவுமே இருக்கும். அது பண்ண முடியாமல் போயிட்டு போயிடுச்சு அந்த படம். அப்போ கூட படம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஐம்பதாயிரரூபா கொடுத்து அனுப்புனார். அதனால அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்காக நான் கண்டிப்பாக எப்போ ஆனாலும் வருவேன். அப்படி ஒரு நல்ல மனிதர். படத்தை வந்து பண்ண முடியலைன்னு அங்கே கையை கழுவிட்டு அனுப்பாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புகிற ஒரு நல்ல மனசு தனஞ்சயன் சாருக்கு உண்டு. அதனால் அவர் அவருடைய எல்லா விழாக்களுக்குமே இதே இது கண்ணன் பண்ணி கண்டன் சீதைக்கு வந்து பசங்க படத்துக்கு சீல்டெல்லாம் கொடுத்து பாராட்டினார். அப்படி ஒரு நல்ல மனிதர். சார் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த படத்துக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தான் நம்புகிறேன். கண்ணனும் கமர்ஷியலான ஒரு ஒரு பிடித்த டைரக்டர், நண்பர்னு கூட சொல்லலாம். தனஞ்சயன் சாருக்கு மேலே எப்படி முன்னால் கோபம் இருந்ததோ அதே மாதிரி கண்ணன் மேலே எனக்கு ரொம்ப அதிகமான கோபம் உண்டு. அதுக்கப்புறம் இப்போ அந்த கோபம் எதுவுமே கிடையாது. பசங்க படத்தை பார்த்துட்டு கேமராமேன் பாலசுப்ரமணியம் அவங்க மனைவி கிட்ட வந்து பச குழந்தையில கூட்டு போகாதீங்க, கொஞ்சம் வன்முறை நிறைந்த படமாக இருக்கும்னு சொல்லிட்டாராம் கண்ணன். அப்போ கண்ணன் மேலே எனக்கு செம்ம கோவம், யாருங்க அந்த கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மீட் பண்ணி, ஹலோ பிரதர், நான் அப்படிலாம் சொல்லலை, அந்த ரெண்டு பேரும் காலேஜ் ஸ்கூலில் அடிச்சுக்குவாங்களா அதை சொன்னேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டு தான் அப்புறம் கண்டென்சியிலிருந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அவர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது கூட இந்த கம்பெனி நிறுவும் போது ஃபஸ்ட் என்கிட்ட சொன்னார். பாலு சார் வீட்டுக்கு வந்திருந்தார். பிரதர் உங்களை மாதிரி நானும் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாரு. வாழ்த்துக்கள் பிரதர் அப்படின்னு. இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய காம்பினேஷனில் நிற்கிறதுக்கு கண்ணனுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி கௌதம் கார்த்திக், கடல் கார்த்தி சாருடைய பையன் ஹீரோவாக அறிமுகிறார் அப்படிங்கும்போது பயங்கரமாக எதிர்பார்த்ததில் நானும் ஒரு ஒரு அப்பா அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய நடிப்பு எல்லா விஷயங்களுமே. முத்துராமன் சார் ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகர். அதுக்கப்புறம் கார்த்தி சார் அவருடைய நடிப்பு அப்பா தாத்தாவோட கார்த்தி சாருடைய எல்லாம் ரொம்ப அவரை விட அதிகமாக எல்லோரும் லவ் பண்ணோம். அதே மாதிரி கார்த்தி சாரை விட நீங்கள் பெருசாக வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக வருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கான அடித்தளமாக ரங்கூன் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. நல்லா எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி பார்த்துட்றேன் இந்த படமும். என்ன அப்படின்னா, நீங்கள் சிம்புலாம் நல்ல திறமையான ஆட்கள், பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நடிகர்கள். சிம்புவோட குழந்தை நட்சத்திரமாக நடிச்சதுனால ஜி எனக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. நீங்கள் குழந்தை நட்சத்திரமெல்லாம் கூட நடிக்கலை, இன்னும் கண்ணெல்லாம் பார்த்தா சரியாக தூங்கலையோ இந்த இடத்துலலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில ஷார்ட்லாம் தோணுது. நான் ஒரு அண்ணனாக சொல்கிறேன் பிரதர், நல்ல இடம், நல்ல திறமையான, நல்ல டான்ஸ் ஆடுறீங்க, நல்லா நடிக்கிறீங்க, நல்ல லுக் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு இன்னும் நல்லா பண்ணீங்கன்னா நல்ல இடம் உங்களுக்குலாம் இருக்குது. ஏன்னா இங்கே ஹீரோவுக்கு வந்து ஹீரோ இல்லாமல் எல்லா டேரக்டர்லாம் ப்ரொடியூசர்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். படம் வருஷா படம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் இப்போ ரங்கூனில் பார்க்கும்போது உங்கள் லுக்காகவும் அந்த எனர்ஜியை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதில் உள்ளதெல்லாம் பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான இடம் பெரிய இடம் இருக்குது. நான் வந்து சிம்பு வந்து ரன்பீர் கபூரோட ஒப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பேன், இன்னும் எங்கேயோ போகலாம் ஜி, நீ ஏன் என்ன இருக்கீங்க அப்படின்னு. ஓகே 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 அப்படின்னு பார்ப்பல. ஒரு பிரதர் அவர்கிட்டையும் சொல்கிறேன், அதே தான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிங்கன்னா இன்னும் நல்ல பெரிய இடம் உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. தானு சார் சொன்ன மாதிரி மிகப்பெரிய இடம் இருக்கும். அதுக்கான இது இது பண்ணுங்க. தமன் சார் அவருடைய நான் ஃபேன், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நான் பாய்ஸ்லேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கேன். மியூசிக் டேரக்டராகவும் எல்லா எல்லா டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணும் ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு விதத்தில் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக தமன் சாரோட சீக்கிரமாக சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. உங்களுடைய பிஜிஎம்க்கு வந்து அப்படி ஒரு மூடை கிளப்புற ஒரு இது இருக்கும். இந்த ட்ரெய்லர்லேயும் அவ்வளோ பெரிய இது இருக்குது. கண்டிப்பாக இதுக்குள்ளே நல்ல டீம் எல்லாருமே ஒரு நல்ல டீம் இருக்காங்க. அந்த படம் ஈவன் தந்திரன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்ரு எல்லாருக்கும் ஒரு வசூலை பெரிய லெவலில் பண்ணி கொடுக்குறது. ஏன்னா இன்றைக்கி சினிமா இருக்கிற படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி வந்து ஒரு கேமரா, ஒரு கேமராமேன், ஒரு ஆர்டிஸ்ட், ஆர்டிஸ்ட் கூட இல்லை, ரெண்டு குழந்தை இருந்தால் கூட படம் எடுத்துடலாம். ஆனால் அதை கொண்டு போய் சேர்த்து அதை ஹிட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனஞ்சன் சார் அதை கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். கார்த்திக் பிரதர் கோச்சுக்காதீங்க, ஒரு அண்ணன் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பாலாஜி ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட், ரொம்ப பிடிக்கும். அவர் கோமண்ட் என்னை கூப்பிடுறதில்ல அப்படின்னு சொல்லி இது நம்மளையே மிஸ் ஆனிச்சு. கண்டிப்பாக சீக்கிரமாக கூப்பிடுவேன் பிரதர், கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த டீம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.